பருப்பு குழம்பு எப்படி செய்து பார்த்துடலாமா? சிறுபயிறு பருப்பு தான் நான் எடுத்திருக்கேன். சிறுபயிறு பருப்பு கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி பழம், 2 பச்சை மிளகு, கொஞ்சோண்டு புளி, இது அவ்வளோ அது கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் 100 சிறுபயிறு பருப்பு எடுத்திருக்கேன். 2 கப்பு தண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் வேக வச்சு எடுத்துக்கணும். இதை அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. நம்ம இதை எடுத்து வேக வச்சு எடுத்துருவோம். ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். அது கூடால ஒரு 4 பல் இல்லைன்னா 5 பல் பூண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சோல காயப்பொடி சேர்த்துக்கோங்க. வேக வெந்து வரட்டும். நம்ம அதுக்கு கொஞ்சோல தேங்காய் அரைக்கணும். அந்த தேங்காய் பார்த்துடலாமா? சிலவங்க தேங்காய் வைக்க மாட்டாங்க. நான் தேங்காய் வச்சு தான் வைப்பேன். இது டேஸ்ட்டு கூட கொஞ்சம் இருக்கும். தேங்காவை ரொம்ப குறை குறைன்னு அரைக்காமலும் ரொம்ப நைஸாக அரைக்காமலும் நார்மலாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்து நான் வச்சுருக்கேன். இதை அது கூட வெந்த பருப்பு கூடால விட்டுருங்க. விட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கொஞ்சம் உப்பும் போட்டு கலக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டாச்சு. கலக்கி வச்சுக்கோங்க. கொதிக்க விட்டுறாதீங்க. பருப்பு குழம்பு கொதிச்சா நல்லா இருக்காது. அப்புறம் கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அதை ஊற்றிக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் கடுகு போட்டு கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டு தாளித்து அதில் ஊற்றிடுங்க. நீங்கள் இந்த தாளிக்கும் போது முழு வத்தல் சொல்லுவாங்க இல்லையா, அது இருந்துன்னா 2 போட்டுக்கோங்க. அது இன்னும் டேஸ்ட்டை கூட எடுத்து கொடுக்கும். பார்த்தீங்களா, நான் எடுத்து விட்டாச்சு. இது சின்ன பாப்பாக்கெல்லாம் கொடுக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அவங்களுக்கு நீங்கள் தேவை இருந்தால் நெய் சாப்பிட்றதா இருந்ததுன்னா கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. என்னோடய பாப்பா நெய் சாப்பிட மாட்டா, அதனால நான் அதில் நெய் சேர்க்கலை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தொட்டுக்க பப்படம் இருந்துச்சுன்னா ரொம்ப அதுவும் நல்லாயிருக்கும். நான் பப்படம் தான் பொரித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன அதுக்கு கூட வைக்கணுமோ அதை வச்சு சாப்பிடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.